கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். நம்பிக்கையின் கலக்கல் கிச்சன் இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக இப்போது இருக்கிறது. கடந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரமலான் மாதம் நோன்பு தொடர்பான அந்த உணவுகள் தயாரிப்பு குறித்து ABC திரு அயூப் கான் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். இந்த வாரம் இந்த எபிசோடில் வந்து அதை செய்ய போகிறோம். ஸோ நம்ம வந்து நம்மளுடைய செஃப் திரு ABC Ayub Khan அவர்களை அழைத்துருவோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நண்பர் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் அனைவருக்கும். இந்த வேளையில் என்னுடைய நோன்பு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏண்டா நீங்கள் தலைப்புற எல்லாரும் நோன்பு பிடிச்சி நோன்பை எதிர்நோக்கி கொண்டு இருப்பீர்கள். நோன்பு பிடித்து இருக்கிற அனைவருக்கும் எனது இந்த வருடத்தின் சிறப்பான அந்த நோன்பை எல்லோரும் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்மளோட ஸ்பெஷல் வந்து கருவாட்டு கறி. அதாவது நோன்பு காலங்களில் சகருக்கு வந்து கருவாட்டு கறி சாப்பிடும்போது நல்லா இருக்கும், அது ஒரு தனி சுவையாக இருக்கும். அதனால் அந்த கருவாட்டு கறியிலேருந்து நான் ஆரம்பிக்கலாம்னு எங்களுடைய விருப்பம்.
சிறப்புண்ணே, சிறப்பு. வாங்க இப்பயே சமைச்சிடலாம்.
ஓகே,
சரி,
என்ன ஊற்றுவோப்ப?
ஓகே. எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு தான்.
அளவு தேவையான அளவு ஒரு 200 கிராம்,
சரி, 200 கிராம். சரி,
150 to 200 gram கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஓகே,
ஸோ மொத்தமாகவே நம்ம கருவாடு சமைக்கிறப்ப எத்தனை நிமிஷம் எத்தனை நிமிடங்கள் வந்து தேவைப்படும்? கருவாடு சமை அரை மணி நேரத்தில் போதும்.
ஜாமான்லாம் ரெடி பண்ணிட்டுனா ஒரு அரை மணி நேரம் போதும்.
சரி, ஓகே.
ஆமாம், ஜாமான் ரெடி பண்ணிட்டா.
இப்போ நம்ம எத்தனை பேருக்கு சமைக்க போகிறோம் இன்னைக்கு கருவாடு வந்து?
இப்போ இன்றைக்கி வந்து இப்போ என்னென்னா இன்றைக்கி வந்து 2-3 வீடு கொடுக்க வேண்டியிருக்கு பக்கத்து பக்கத்து வீடுக்கு.
சரி,
அதனால் இன்றைக்கி ஒரு 10-15 பேருக்கு சமைக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கு.
சிறப்பு சிறப்பு. நல்ல ஒரு
சரியா? ஏன்னா எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, அதுக்காக கொஞ்சம் 15 பேர் சமைக்கலாம்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
முதல்ல வந்து கருவாடை போடுறோம்.
கருவாடு சரி, அது வந்து நல்லா துண்டு துண்டை வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போது பொரிக்க போகிறோம்.
முதல்ல வெட்டிட்டு பொரிக்க போகிறோம்.
பொரிச்சிட்டு ஓகே.
கருவாடை நம்ம பொரிச்சிடுவோம்.
சரி சரி.
எண்ணெயில் சூடாக இருக்குல்ல, பொரிச்சிடுவோம். எண்ணெய்
கருவாடை பொரிச்சு வரதுக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பிடிக்கும்.
அது தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் போயிடும்.
5 நிமிஷம் முடிஞ்சிடும். சரி, இது என்னென்ன? சீரகம், சீரகம் வெந்தயம், சோம்பு 2 கைப்பிடி.
இது வந்து வெந்தயம், சோம்பு. ஆமாம், முடிஞ்சு நல்லா.
அந்த வாசனை இப்போதான் மெல்ல மெல்ல வருது.
ஆமாம், வருது. இப்போ நம்ம காய்கறியில் போட்டுருவோம்.
ஓகே,
கத்திரிக்காய், கேரட்டு, காய்கறி எப்படி வதக்கிறணும் முதல்ல.
முதல்ல வதக்கிடணும். சரி.
அது வேறு அப்போ அந்த கருவாட்டோட தன்மை பூரா அந்த காய்கறியில் சேர்ந்துடும்.
ஓ ஓகே.
சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். ஓகே,
இது வந்து கிழங்கு, கிழங்கு, உருளைக்கிழங்கு.
கிழங்கு, உருளைக்கிழங்கு.
ஓகே.
இதில் காய்கறி தான் இருக்கும் பார்த்தீங்களா? இது காய்கறி தான்.
ம்
அதனால் இந்த மொச்சக்கொட்டை போடுறது இல்லை நாம.
ம்
ஓகே,
எத்தனை நிமிஷத்துக்கு வரலாம் வதக்கும் எல்லாத்தையும் இப்போ காய்கறிலாம் போகிறதுக்கு 2 நிமிஷம்.
ஒரு 2 நிமிஷம். ஆமாம், பொடி வெங்காயம் நல்லா சேர்த்துக்கலாம்.
ஓகே. ம்
இந்த வெங்காயம்
எல்லாமே ஒரே நேரத்தில் எல்லாமே போடணும்.
ஒரே நேரத்தில் போட்டு வதக்கி பூண்டு முடிஞ்சு அவ்வளோதான்.
ஓ ஓகே, பார்க்கவே நல்லா இருக்கு.
ஏ
ம் இதுக்கு வந்து எந்த மாதிரியான மசாலா வகை, மசாலா தூள்கள்லாம் வந்து?
மீன் கறி மசாலா தான்.
மீன்கறி மசாலா தான். சரி.
கருவேப்பிலை லைட்டாக போட்டுக்கிறோம்.
ம் அது வந்து அந்த சுவையை கொடுக்கறதுக்காக அந்த இது.
முதல்ல போட்டால் கறிடும். ஆமாம்.
சரி.
ஓகே, மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் மூடிடுவோம்.
ஓகே. சரி சரி.
இப்போ மசாலா எடுத்துருவோம் அதுக்கு.
ஓகே
இது வந்து மீன்கறி மசாலா ஒரு 200 கிராம்.
ஓகே. 200 கிராம் மீன் கறி மசாலா கண்டிப்பாக நம்ம வந்து போடணும்.
200 200 250 உங்களுக்கு தேவையான அளவுக்கு. வேறு எதுவும் போட தேவையில்லை.
ம்
இது போட்டோமா? அதே மாதிரி மிளகாத்தூள் ஒரு தேவையான அளவுக்கு
ம்
ஒரு 3 கரண்டி கொஞ்சமாக.
இது வந்து அந்த காரத்தை கொஞ்சம் கூட்டும். சரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு வெந்துக்கிட்டு இருக்கு. ஐ மீன் அந்த எல்லாமே சேர்த்து ஒரு மாதிரி குக்கிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த அதே வந்து மசாலா செய்கிறோம் இப்போ.
தேவையான அளவு உப்பு. உப்பு ரொம்ப போடக்கூடாது, கருவாடு உப்பு இருக்கும்ல.
ஸோ இப்போ நம்ம மசாலாவுக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டுன்னு.
ஆமாம்,
இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து கழிப்பாங்க.
தக்காளியும் அதில் போட்டுடணும். தக்காளி நான் கூட சேர்த்துக்க நல்லது.
ம்
அதே மாதிரி இந்த வெங்காயமும்
இது வந்து சின்ன வெங்காயம் இல்லை, இது வந்து
சின்ன வெங்காயம். ஆமாம், இல்லை இதை தண்ணி ஊற்றி அப்படியே ஆமாம் ஆமாம் அப்படியே
போதும் தேவையான அளவுக்கு தண்ணி, அந்த ஒரு பதமாக. சரி. இதை எவ்வளோ நேரம் நான் மேரினேட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கணும்? ஊற வச்சுட்டு ஊற்றிட வேண்டியதான்.
அப்படியே ரெடியாக ஊற்ற வேண்டியதான்.
சரி.
திக்னஸ் பார்த்துட்டு
ம்
அது பீன்ஸ் இருக்கு, கடைசியாக போடுவோம்.
ஓ, பீன்ஸ் வந்து கடைசியாக தான் போடுறீங்க.
அது வெந்துடும் ரொம்ப.
ம் புளித்தண்ணி, புளித்தண்ணி வந்து அந்த அந்த சுவையை இது பண்ணுறதுக்கு.
புளி தண்ணி. ஆமாம்,
சரி.
நம்ம திக்னஸ் பார்த்துருக்கோம்ல, திக்னஸ் கொஞ்சம் இருக்கா? திக்னஸ் ரொம்ப ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
ரொம்பவும் திக்னஸாக இருக்கக்கூடாதுண்ணே, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
நம்ம பார்த்து இதிலே பார்த்துடலாம். இதுலேயே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
இப்போ பாருங்க, ஒரு குழம்பு கிரேவி மாதிரி வந்துருச்சு உண்மையாகவே.
கிரேவி மாதிரி ரெடி பண்ணி வேண்டிய முடிஞ்சு. ஆமாம்,
சரி.
பா, நல்ல வாசனை கம கமன்னு இருக்குது.
கம்மன் இருக்கா? எப்படி இருக்கா?
ஆமாம்
காய்கறி எல்லாம் வந்துருச்சா?
ஆமாம், ஒரு பதமாக வந்துருச்சுண்ணே.
ம் ம் அந்த கருவாடு பூரா அந்த இது இப்போ அந்த காய்கறியில் சேர்ந்துடும்.
லைக் பார்க்குறப்பே அந்த சுவையெல்லாம் இருக்கு. அந்த சுவையெல்லாம் அதில் சேர்ந்துடும். ஓ ஓகே ஓகே,
அப்போ நீங்கள் சாப்பிடும்போது அந்த காய்கறி ஒன்று ஒரு காய்கறி மிச்சப்படாது.
சரி. ஸோ நல்லா இருக்கு இப்போ பார்க்குறப்பே.
ஓகே, இப்போ தூக்கி ஊற்ற போகிறோம்.
எடுத்து ஊற்ற போகிறோம்.
முடிஞ்சு, அவ்வளோதான்.
ஓகேண்ணே, சரிண்ணே. வாவ், இப்போ ஊற்றிட்டோண்ணே. எவ்வளோ நிமிஷத்துக்கு இது வந்து வேகணுண்ணே?
ஒரு 20 நிமிஷம்
20 நிமிஷம். ஓகேண்ணே.
கருவாடு கறி ரெடி.
ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள டக்கு டக்குன்னு நம்ம வேலையை வந்து சீக்கிரமாக முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டான். இல்லை காய்கறி தான் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த காய்கறி தான் வரும்.
ஆமாம்.
கருவாடு கறி எல்லாமே சைடிஷ் காய்கறிலாம் ஒரு முட்டை வச்சுக்கலாம், இல்லை முட்டை பொரிச்சுக்கலாம், போதும்.
ம் ம் வெறும் சாதத்துலேயும் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
வெள்ளை சோறு சுட சோறு பதிலாக அருமையாக இருக்கும், சாப்பிடலாம். ஆமாம்,
சரிண்ணே
இப்போ ஒரு கொதி வந்துருச்சு.
சரிண்ணே.
போட்டோமா? 10 நிமிஷம் ஆச்சா? நல்லா கொதி ஆயிடுச்சா?
வாவ், ஆமாம், நல்லா கொதிக்குது.
இப்போ நம்ம பீன்ஸ் வச்சுருக்கோம்ல, பீன்ஸ் போட்டுருவோம்.
கடைசியாக பீன்ஸ் போடுறது. Okay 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 okay,
நல்லா வேகட்டும், மசாலா வேகட்டும். நல்லா வேறு ஒன்றும் போட தேவையில்லை, மசாலா மட்டும் வேகட்டும்.
சரி. ஆ சரி, இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேணும் செஞ்சா சரிண்ணே.
ஓகே, ஆமாம்.
கொதிக்க கொதிக்கப்பா வாசம் நல்லா கம கமன்னு இருக்கு கருவாட்டு குழம்பு.
இது வந்து இந்த கருவாடு கறி வந்து சகரு நேரத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு சோறு பிடிக்கும், சில பேருக்கு இடியப்பம் பிடிக்கும்.
சரிண்ணே. ஆ
இடியப்பம் சாப்பிட்லாம், சோத்துக்கு, ரொட்டி, பிரெட்டு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம்.
சரி,
இது வந்து எல்லாம் ஆல் இன் ஒன்.
இது என்ன 2 in 1? ஓகே சரிண்ணே.
ஓகே, கருவாட்டு குழம்பு ரெடி. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
மணக்க மணக்க ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஸோ சாதத்தில் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். சரிண்ணே, இப்போ என்ன சொல்ல வரீங்கண்ணே கடைசியா?
கடைசியாக சொல்ல வேண்டியது கருவாட்டு கறி வந்து சகருக்கு சூப்பரான ஜாமான். எல்லா காய்கறி தான், எல்லாமே வந்து காய்கறியான ஜாமான்.
சரி சரிண்ணே.
அதனால் இது வந்து எப்போதுமே எல்லாத்துக்கும் எல்லா உணவுக்கும் பூண்டு நல்லா எல்லாமே அப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், இந்த மாதிரி விஷயங்கள் போட்டு வச்சுருக்கு.
ஓகே, கண்டிப்பாக.
இந்த சகருக்கு சிறப்பாக சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஜாமான் இது. ரொட்டியில் சாப்பிட்லாம், இடியப்பம் சாப்பிட்லாம், பிரெட்டில் சாப்பிட்லாம். அருமையான ஜாமான். எல்லாருக்கும் என்னுடைய நோன்பு பிறநாள், நோன்பு வரக்கூடிய நோன்பு வாழ்த்துக்கள். கருவாட்டு கறி ரெடி.
ஓகே, சிறப்பாக சொன்னீங்க.
நன்றி, வணக்கம்.
கருவாடு கறி ரெடியாக இருக்கு. அடுத்த எபிசோட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். இது நம்பிக்கையின் கலக்கல் கிச்சன். நன்றி, வணக்கம்.